ஐசிசி சாம்பியன் டிராபி தொடர்ல இந்திய அணி பிப்ரவரி இருபதாம் தேதி துபாய் சர்வதேச மைதானத்துல பங்களாதேஷ் அணிக்கு எதிராக விளையாட இருக்கு. இந்த போட்டிக்கு இந்திய பிளேயிங் லெவன் எப்படி அமையலாம் அப்படிங்கறத பத்தி இப்ப பார்க்கலாம். இந்திய அணி இடம்பெற்றிருக்கக்கூடிய குழுவுல பாகிஸ்தான், நியூசிலாந்து அப்புறம் பங்களாதேஷ் அப்படின்னு மொத்தம் மூணு அணிகள் கிட்ட இருக்குது. நல்ல ரன் ரேட் இருக்கிறப்போ ரெண்டு வெற்றிகள் பெற்றாலும் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேற முடியும். மூன்று போட்டிகளை வென்றா குழுவுல முதலிடம் பிடிச்சு அரையிறுதிக்கு சிரமம் இல்லாம முன்னேறலாம். இப்போ இந்திய அணி இடம்பெற்றிருக்கக்கூடிய குழுவுல நியூசிலாந்து, பாகிஸ்தான் அணிகளை விட பங்களாதேஷ் அணி வலிமை குறைஞ்ச அணியா பார்க்கப்படுது. அதனால பெரிய அணியில ஒன்றை வெல்றது எவ்வளவு முக்கியமோ அதை விட அதிக முக்கியம் சிறிய அணியை வென்றாகணும். அதனால இந்திய அணிக்கு பங்களாதேஷ் அணி எதிரான போட்டியில வெற்றி ரொம்பவே முக்கியமா பார்க்கப்படுது. இந்திய அணியை பொறுத்தவரையில பேட்டிங் யூனிட்ல ரோஹித் சர்மா, கில் ரெண்டு பேரும் தொடக்க ஆட்டக்காரங்களா விளையாடுவாங்க. அதை தொடர்ந்து விராட் கோலி அப்புறம் ஸ்ரேயாஸ் ஐயர் வருவாங்க. அது மட்டும் இல்லாம விக்கெட் கீப்பரா கே எல் ராகுல் அப்புறம் வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டரா ஹர்திக் பாண்டியா ரெண்டு பேரும் முதல் ஆறு இடங்கள்ல இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து சுழல் பந்து வீச்சு ஆல்ரவுண்டர்களா அக்சர் பட்டேல் அப்புறம் ரவீந்திர ஜடேஜா ரெண்டு பேருமே இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாம முதல் போட்டி அப்படிங்கறதால பிரதான சுழல் பந்து வீச்சாளர் இடத்துல குல்தீப் யாதவ் இடம் பெறுவாரு. வேகப்பந்து வீச்சாளர்களுக்கான இடத்துல ஒரே ஒரு மாற்றமா ஹர்ஷித் ராணா வாய்ப்பு பெறுறது ரொம்பவே கடினம். அர்ஷ்தீப் சிங் அப்புறம் முகமது ஷமி ரெண்டு பேரும் இடம் பெறுவாங்க. India playing eleven: Rohit Sharma, Gill, Virat Kohli, Shreyas Iyer, K L ராகுல், ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல், ரவீந்திர ஜடேஜா, குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங் அப்புறம் ஷமி.